சுக்குக்கு மிஞ்சிய சாமி மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமி இல்லைம்பாங்க. அவ்வளவு முக்கியமானது சுக்கு. அந்த இஞ்சி சாறு, அதாவது ஹியூமன் சினன்ஷியல் வைரஸ் மூக்குக்குள்ள அந்த சினன்ஷியல் வைரஸ் வர்றதுனாலதான் மூக்கடைப்பு, தும்மல், இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி விஷயம் வர்றது பூராமே அந்த சினன்ஷியல் வைரஸ். அதுக்கு எதிராக வேலை செய்யற விஷயம் வந்து இஞ்சி. இஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப சாதாரணமா சித்த மருத்துவத்துல நாங்க என்ன சொல்றோம்னா, காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், இந்த மூணு சாப்பிட்றவனுக்கு வந்து மரணம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கணக்கு. ரொம்ப எளிதான விஷயம். காலையில இஞ்சி, இஞ்சி ஆனா தனியா அப்படியே கடிச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் காரம், அந்த வயிறு புண்ணாறதெல்லாம் ஏற்படும். ஏன்னா ரொம்ப பித்தம் நல்லா கூட்டி இருக்கிறது. அப்ப அதுக்கான ஒரு அனுபானம், அதை அதுக்கு வந்து சேர்த்து கொடுக்குற விஷயம் தேன். அப்ப இஞ்சி தேன் வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். நல்லா இஞ்சி மேல் தோலை சீவிட்டு குட்டி குட்டியா மாங்காய் கட் பண்ற மாதிரி கட் பண்ணி தேன்ல போட்டு வச்சு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி தேனை காலையில எடுத்துக்கோங்க. மதியம் சுக்கு. சுக்கு வந்து நெய்யில தான் சாப்பிடணும். சுக்கு வந்து ரெண்டு பிஞ்ச் எடுத்து கொஞ்சம் போல நெய் விட்டு ஒரு சோறுல வச்சு மத்தியானம் சுக்கு சாப்பிடலாம்.